பரிசுத்த வேதாகமத்தை உங்கள் கைகளால் உங்களுக்காக, உங்கள் சந்ததிக்காக எழுத விரும்புகிறீர்களா? வேதாகம நண்பன் வழங்குகிறது கையெழுத்து வேதாகம நோட்டு புத்தகம். வேதாகமத்தை பார்த்து வரிகள் மாறாமல் உள்ளது உள்ளபடியே எழுத வேண்டும். நாள் ஒரு தாள் எழுதினால் 2 வருடத்தில் எழுதி முடிக்கலாம். எழுதி முடிக்கும் அனைவருக்கும் வேதாகம சாதனை வீரர் பட்டம் வழங்கப்படும். இது எங்கள் தாத்தா எழுதிய வேதாகமம், இது எங்கள் பாட்டி எழுதிய வேதாகமம் என தலைமுறையினர் கொண்டாடி மகிழவும், நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கப் பெறவும் வேதாகமத்தை கையினால் எழுதி மகிழுங்கள். இந்த நோட்டு புத்தகம் பெற்றுக்கொள்ள ஹேண்ட் பைபிள் HAND hand Bible என டைப் செய்து 9884120603 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். வேதாகம நண்பன் ஊழியத்திலிருந்து உங்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படும். தரிசனத்தோடு எழுதுவோம், தலைமுறைகளை எழுப்புவோம். வேதாகம நண்பன் ஊழியங்கள், சென்னை. God bless you.